தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நம் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா விளாங்காடு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்தவா உத்திரமேரூர் டு வழுவூர் வந்தவாசி செல்லக்கூடிய இது ஒரு தமிழக ஸ்டேட் ஹைவேல ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. இது ஒரு புஞ்சை இடங்க, அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. இந்த சைட்டு தாரோடைய தாரோடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு எழுபத்தி அஞ்சு அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. இது ஒரு புஞ்சை இடம். இது வீடுக்கு அருகாமையில் தான் இருக்குது. ஒரு குடோன் கட்டுறதுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, இல்லை ஒரு கடை கட்டுவதற்கு, ஒரு திருமண மண்டபம் அமைப்பதற்கு தரமான சைட்டு. இருபத்தி ஒன்பது சென்ட்டுங்க, எழுபத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜுங்க. இது விளாங்காடு ஊராட்சியில் அமைஞ்சிருக்குது. ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனரோட பேசிக்கலாங்க. அருமையான சைட்டுங்க இது. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு நாற்பது வருங்க. வந்தவாசி ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வரும். அருமையான சைட்டுங்க. இங்கே பாருங்கள், ஒரு திருமண மண்ட மண்டபம் வந்து கட்டலாங்க. நமக்கு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது அடிக்குள்ளே வருது. இங்கே பாருங்கள், அருமையான சைட்டு. இது தமிழக ஸ்டேட் ஹைவேங்க. ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாங்க. இது இறுதியான விலையில்லை, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இடம் பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். நமக்கு இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. அருமையான சைட்டு. விலை வந்து ரொம்ப மலிவாக தாங்க வந்திருக்குது. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு. இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு பஸ் ரூட் சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்றுறோம், விற்று தரோங்க. ஊருக்கு அருகாமையில் தாங்க சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. ஊருக்கு அருகாமையில் தான் சைட்டு அமைஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், வீடுங்கள்லாம் ப அருகாமையிலே இருக்குது. இருபத்தொம்போது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி பத்தாயிரங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.